அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு வாழ்நாள் முழுக்க இருந்த ஒரு மகத்தான பாக்கியம் பெற்றவர், சஹாபாக்களிலே உன்னதமான இடத்தை பிடித்தவர்கள் ஹஸரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் செய்யாத நன்மைகள் தான் என்ன? எத்தனை எத்தனை நன்மைகள் வாசல் உண்டோ எல்லா வாசலையையும் போய் தொட்டு அதிலே இருந்து நன்மைகளை வாரி அணைத்து கொண்டவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உதவியால் பல மக்கள் வாழ்ந்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள், மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். அதை கடமையாக நினைத்து செய்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் செய்த உதவிகளில் அவரின் உதவியை பெறும் நபர்களில் ஒருவர்தான் மிஸ்தஹ். இவர் ஒரு நபித்தோழர். ஆனால் திடீரென்று மிஸ்தகுக்கு செய்து வந்த உதவியை இனிமேல் எனக்கு நான் செய்யவே மாட்டேன், இப்படியா செய்து விட்டார் மிஸ்தஹ், இதை கேள்விப்பட்டது முதல் அவருக்கு நான் செய்யக்கூடிய அனைத்து உதவிகளையும் நிறுத்துகிறேன், கொடுக்க மாட்டேன், இனிமேல் அவர் தேவைகளை நிறைவேற்ற மாட்டேன் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உறுதி பூண்டார்கள். அபூபக்கரா இப்படி சொன்னார்கள்? ஆமாம். ஏன் சொன்னார்கள்? நியாயமாக மனிதர்களின் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களின் வார்த்தைகள் தான் இது. நமக்கு தெரியும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளார்தான் நாயகத்தின் துணைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹுவின் வாழ்க்கையிலே எதையாவது ஒரு கரையை ஏற்படுத்த வேண்டும் என்று எதிரிகள் கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார்கள். அதற்கான ஒரு தக்க தருணத்தை எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு போரிலிருந்து வெளியே வரும் நேரத்திலே ஒரு ஆணோடு இணைத்து ஹசரத் அன்னை ஆயிஷாவை, பரிசுத்தமான அந்த தாயாரை இட்டுக்கட்டி பேசினார்கள். அது காட்டுத்தீயை போன்று மதினா முழுக்க பரவியது. எதிரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய குதூகலம், சந்தோஷம். நபிகளின் வீட்டிலே ஒரு கரையை ஏற்படுத்தி விட்டோம், அதுவும் அவர்களின் துணைவியாரின் விஷயத்திலே ஒரு பழியை தூக்கி போட்டு விட்டோம். இப்படியே பரவி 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 ஒரு கட்டத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தோழர்கள் சில பேரும் இப்படி பேச ஆரம்பித்து விட்டார்கள், அல்லது அப்படி பேசுவதற்கு காரணமாகி போனார்கள். அந்த நபர்களில் ஒருவர் தான் மிஸ்தஹ், அபூபக்கர் ரலியல்லாஹுவினுடைய உதவியை பெறக்கூடியவர். இந்த செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹுவின் காதுக்கு வந்தது. மனிதர்களுக்கே வரக்கூடிய இயற்கையான கோபம் வந்தது. என் மகள் விஷயத்தில் மிஸ்தஹா பேசினார், என் மகளின் அவதூறிலே மிஸ்தகுக்கும் தொடர்பு இருக்கிறதா? இனிமேல் நான் அவருக்கு கொடுக்க மாட்டேன், எந்த உதவிகளையும் செய்ய மாட்டேன், நிறுத்தப் போகிறேன் என்று அறிவிப்பு செய்தார்கள். இது யாருடைய காதை போய் தட்டியதோ இல்லையோ, ஏழு வானங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அல்லாஹுவின் அரிசை தட்டியது. அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு மகத்தான மனிதர் செய்யக்கூடிய இந்த சத்தியமும் இந்த வார்த்தையும் அல்லாஹ்விற்கு என்னவோ பிடிக்கலை போல் தெரிகிறது. உடனேயே வசனங்களை இறக்கினான். அபூபக்கருக்கு மட்டுமில்லை பெருமக்களே, ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் சொன்னான். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிர அல்லாஹு லக்கும், ஏதோ தவறுதலாக ஏதோ ஒரு கட்டத்திலே அறியாமல் அல்லது தெரிந்தே ஒரு விதமான நிர்பந்தத்தில் ஏதோ ஒரு கட்டத்திலே செய்துவிட்டார் அந்த காரியத்தை மிஸ்தஹ். அதனால் அவருக்கு கொடுக்கக்கூடிய உதவியை நீங்கள் நிப்பாட்டப் போகிறேன் என்று சொல்லலாமா? மன்னித்து விடலாமே. அல்லாவின் மன்னிப்பு உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? அல்லாவின் மன்னிப்பை நீங்கள் பிரியப்படுவீர்களா மாட்டீர்களா? அல்லாவின் மன்னிப்பை பிரியப்படக்கூடிய நீங்கள் உங்களுக்கு ஒருவர் செய்த அந்த தப்பை, தவறை, தீங்கை மன்னித்து அவரை நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உதவிகளை தொடர வேண்டாமா என்பது போன்று அல்லாஹ் கேட்பதை போன்று இருந்தது. இந்த வசனம் இறங்கியதுதான் தாமதம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உடனே சொன்னார்கள், அல்லாவின் மன்னிப்பு எனக்கு வேண்டும், அது எனக்கு பிரியம், எனவே அதற்காக வேண்டி எதையும் கொடுக்க நான் தயார். சொன்ன வாக்கை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். மிஸ்தகுக்கு செய்து வந்த உதவிகளை தொடர்ந்து செய்வேன், நான் அதையெல்லாம் கைவிட்டு விட்டேன், மறந்து விட்டேன் என்று சொன்னார்கள். அன்பர்களே, எத்தனையோ உறவுகள், எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ குடும்பங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் பேசிய பேச்சு அல்லது ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் சொன்ன வார்த்தை, ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் செய்த ஒரு செயல், அதை கரையாக உள்ளத்திலே வைத்துக்கொண்டு காலமெல்லாம் வாழ்வதை பார்க்கிறோம். அதனால் உறவுகளை முறித்து கொண்டும் அவர்களின் நல்லது கெட்டதிலே கலந்து கொள்ளாமல் முகத்தை திருப்பிக் கொண்டும் எந்த விஷயத்திலும் அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அருந்து போனது மொத்தமும் என்று சொல்லிக்கொண்டும் உலகத்தில் வாழ்வதை பார்க்கிறோம். உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மனிதர், நீங்கள் செய்யும் உதவியால் வாழக்கூடியவர் உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டாலும், உங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு நெருடலை, சங்கடத்தை தந்துவிட்டாலும் அதையும் கூட மன்னித்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய உயர்வான மார்க்கமல்லவோ நம்முடைய சத்திய இஸ்லாம். இதை புரிய வேண்டும். உலகத்தில் உதவிகள் பெருக வேண்டும், உறவுகள் இணைய வேண்டும், மனங்கள் இணங்க வேண்டும் என்றால் அல்லாஹுவின் தூதரின் உயர்தரமான வழிகாட்டுதலை நேசிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். எனவே பிறரை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்போம், பிறரை ஆனந்தப்படுத்தி பார்ப்போம். பிறரை சந்தோஷப்படுத்துவதில்தான் உண்மையான மன நிறைவு இருக்கிறது. மன அழுத்தங்கள் நீங்குவதற்கு அதுவே மிகச்சிறந்த மாமருந்து. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு வாழுகிற பாக்கியங்களை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.